ஆயிரம் இருக்கட்டும்ப்பா, உன் இனத்துக்கு அவன் போராடுறான். சாதாரண இல்லை, உலகம் தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணுது. நார்வே தலையிடுது, அமெரிக்கா தலையிடுது, பிரிட்டன் தலையிடுது, பஞ்சாயத்து பண்ணுறான், வெளிநாட்டில் கொண்டு போய் பஞ்சாயத்து பண்ணுறான்.
நம்ம இங்கே 8 கோடி பேர் இருந்துட்டு சும்மா வெறுமனே.
ஒன்றும் இல்லை, இன்சிக்னிஃபிகண்ட் நம்ம.
ம்.
அவங்க 35 லட்சம் பேர் இருக்க ஆள் இவ்வளவு பண்ணி இந்த போராட்டம் பிரபாகரனுடைய இதனால அந்த உறுதியால் இந்த போராட்டம் வந்து உலக நாடுகள் தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதை எப்படி பாதுகாத்துருக்கணும்?
ம்.
தமிழ்நாடு ஒழுங்காக இருந்துருந்துச்சுனாக்கா அந்த இனம் இப்படி அழிஞ்சிருக்குமா? லட்சக்கணக்கான பேர்.
ம்.
நீ இல்லை தலைமை தாங்கணும் தமிழ்நாட்டுக்காரன்.
ம்.
அந்த பொறுப்பு, அந்த தன் திறனாய்வு, அந்த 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 மான வெட்கம் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு இருக்கணும்.
ம்.
அவங்க நம்மளும் அதில் உறுதி எடுத்துக்கணும். நம்ம பொறுப்பு இல்லாமல் நம்ம இனம் அழியறதுக்கு துணையாக இருந்துட்டோம், வேடிக்கை பார்த்துட்டோம்.
ம்.
நான் 1000 கட்சி வச்சுக்க, நீ congress ஆறு, அதாரு இதாரு, கம்யூனிஸ்ட் ஆறு, ஒரு இனம்
தமிழ் இனம் தமிழன் அதுக்கான ஒரு இது.
அவன் என்ன பண்ண, சிங்களன் கம்யூனிஸ்ட்டு, முதலாளித்துவ கட்சி, எல்லா பேரும் ஒன்றா தானே அவன் இருந்தான்.
ம். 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 எல்லாம் ஒன்றா இருந்தாங்க.
தமிழனை அழிக்கிறது இல்லை, பாதுகாக்கிறது நம்ம ஒன்றா இருந்துக்கணும்ல.
ம். ம். ம்.
அப்போ இந்த தமிழ் தேசியத்தில் இடதுசாரி இருக்கலாம், வலதுசாரி இருக்கலாம், நடுசாரி இருக்கலாம், இனசாரி தான் இங்கே.
ம்.
எல்லா நாடும் இனசாரியாக தான் இருக்குது.
ம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அந்த இப்போ கூட கட்டுரை எழுதியிருக்கேன்.
ம். ம்.
ஆப்கானும் ஒரு தாலிபான்கள் வன்முறையாக இருக்கிற அவங்களும் இந்துத்துவ இங்கே இருக்கிற சங்கிகளும் ஒன்றா இருக்காங்க இப்போ பாஜக அரசும்.
ம். ம்.
ஏன் பாகிஸ்தான் எதுக்கிறதுக்கு?
ம்.
அவனுக்கும் பாகிஸ்தானால் ஆபத்து, ஆப்கானுக்கு இவனுக்கும் பிரச்சனை.
ம். ம்.
அப்போ எங்கே அங்கே சேர்றது என்ன? மதம் அல்ல, இனம் சேர்த்து விடுது.
ம்.
இந்தியாவை பாதுகாக்க இவங்க, அவன் ஆப்கானை பாதுகாக்க. இப்போ நான் மதத்துக்காரனே முஸ்லீமும் முஸ்லீமே அடிச்சுக்கிறான் இப்போ பாகிஸ்தானும் இவனும் ஆப்கானும்.
ம். ம். ம்.
இனம் தான் அங்கே நிற்கிது.
ம்.
எனவே நமக்கு அடிப்படை நமக்கு இனம்.
ம்.
இனத்துக்குள்ளே தான் அந்த சாரி அந்த சாரி, நடு சாரி, இடது சாரி, வலது சாரி. இனமே உனக்கு இனம் இல்லை, அதுக்கு ஒரு தாயகம் இல்லைன்னா நீ எந்த சாரியும் இல்லை, கேர் ஆஃப் பிளாட்ஃபாரம்.
எதுவாக இருந்தாலும் இனம்னு ஒன்றா இருக்கணும் நம்ம. ம்.
உனக்கு தமிழன் தமிழுக்கு சொல்கிறேன், உனக்கு இந்த தமிழ்நாடுன்னு ஒரு தாயகம் இல்லை என்றால் எவனும் உனக்கு மதிப்பு தர மாட்டான்.
ம். ம்.
இந்தியா அனைத்து இந்திய கட்சி எவனும் உன்னை சட்டம் பண்ண மாட்டான்.
ம்.
உன்னை எப்படி ஒழிச்சு கட்டுறது, ஓரம் கட்டுறதுன்னு தான் பார்ப்பான்.
ம்.
அது முதல்ல உனக்கு தாயகம் உண்மை ஒன்று. இதில் இடதுசாரி வலதுசாரி எல்லாம் இருக்கலாம்ப்பா. ஆனால் நம்ம எல்லா தமிழர்களும் பாதுகாப்பு, எல்லா தமிழரும் தாயகத்தை பாதுகாத்தல். அது பக்கத்தில் அந்த நாடு இவ்வளவு ஒரு சின்ன சின்ன பிரதேசம், ஒரு தாலுக்கா அளவு இருக்குமான்னு தெரியல. ஒரு விமானம் கட்டி போர் விமானம் கட்டி அடித்து போய் எங்கள் பலாலி அடிச்சிட்டு வர்றாங்க போய், அந்த இவங்க சிங்கள விமானம் எடுத்து அடிச்சிட்டு வர்றானுங்க.
ம்.
இதெல்லாம் சாதாரணம். அதெல்லாம் நம்ம எப்படி இருந்திருக்கணும்?
ம்.
நம்ம சரியாக இருந்தால் ஈழம் அழிஞ்சிருக்குமா? இந்த சொந்த தன் திறனாய்வு வேணும்.
ம்.
இதை எப்படி இப்போவும் வந்து பொறுப்பாக மாற்றுறது, இல்லை தன்னை திருத்திக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மாவீரனால் நம்ம பேசணும்.
ம். ம். எப்படி இனம் திருத்திக் கொள்ள வேண்டும், இங்கே எப்படி?
என்ன தன்னை எப்படி திருத்திக்கணுங்கிறது தான்.
ம். ம். ம்.
தனது பலவீனங்களிலிருந்தும் பேராசையிலிருந்தும் பயத்திலிருந்தும் மன விடுதலை பெறுவதுதான் முதல் விடுதலைன்னு பிரபாகரன் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
ம்.
ம்.